வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த நாலு அஞ்சு இந்த கொஞ்சம் பூண்டை வச்சு நம்ம இந்த பொடுகு, தலையில் பொடுகு சுண்டு இதெல்லாம் வருது இல்லைங்களா, வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அந்த நமிச்சனால முடியெலாம் அதிகமாக கொட்டும். பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே கொட்டும். இந்த garlic இந்த பூண்டை வச்சு நம்ம அதை பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேஸ்ட் ஆக்கிட்டு இப்போ தான் நம்ம தலையில் போட போகிறோம். நம்ம அரைச்சி பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக, இல்லை நீங்கள் அம்மி இல்லாதவங்க இப்போ நாங்கள் கிராமத்தில் இருக்கிறதால அம்மி இருக்குது, நீங்கள் மிக்சியில் போட்டு கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். garlic அந்த பூண்டை வந்து நம்ம வந்து பூ சுண்டு பொடுகு இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, நமிச்சல் முடி வந்து அதிகமாக கொட்டும். கரெக்டாக தலையில் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிங்க. கொஞ்சம் லைட்டாக எரிச்சலாக இருக்கும், இந்த மாதிரி உதிரும். கொஞ்சம் இன்னும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும், லைட்டாக இருக்கும், ரொம்ப இருக்காது. நல்லா போட்டுக்குங்க. இது கொ இது போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நாங்கள் சோற்று கட்டாயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கோசரம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அதை போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த பூண்டை வந்து நல்லா போட்டுக்கணும். நல்லா இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சோத்து கத்தாழை ஃப்ரெஷ்ஷாக சோத்து கத்தாழை எங்கள் வீட்டே இருக்குது, எடுத்துக்கிட்டோம். சோத்து கற்றாழை வந்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் போட்ட போட்ட பூண்டு வந்து லைட்டாக லெமன்ஸ்லாம் இருக்கும், சிலருக்கு லைட்டாக இருக்கும் லைட்டாக இருக்கும். அதை வந்து கரெக்டாக வேறு வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு கரெக்டாக வேறு வரைக்கும் கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து அந்த நமிச்செல்லாம் கண்டிப்பாக எடுக்கும். ஒரு முறை ஒரு ஒரு முறைக்கு ஒரு வாரத்தில் ரெண்டு முறை போடுங்க. நின்றுச்சுன்னா போட வேண்டாம், கண்டினியூ போட வேண்டாம். இப்போ நம்ம சோத்து கத்தாழை போட்டுக்கலாம். கையில் நீக்கி காய்ச்சி இப்போ அந்த ஜெல்லு மாதிரி வரும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதை போட்டு நல்லா சுடு தண்ணியில் நல்லா தக தகன்னு குளிங்க. ஷாம்பெல்லாம் ஒரு அளவாக பயன்படுத்துங்க. மெயினாக டெய்லி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வைக்கிறது ரொம்ப நல்லது. கிடைக்கலன்னா நீங்களாம் மேக்ஸிமம் சிட்டியில் செட்டில் ஆகிறவங்கெல்லாம் வில்லேஜாக தான் இருப்பீங்க. நீங்கள் வில்லேஜ்லேருந்து எண்ணெய் வாங்கிட்டு போயிடலாம், ரொம்ப நல்லது. கடையிலேருந்து எண்ணெய் வாங்குறது. தேங்காய் எண்ணெய் டெய்லி வச்சிங்கனாவே அந்த பாதி பிரச்சனை வராது. மெயினாக அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக விளங்குது. அப்புறம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குது நிறைய பேருக்கு. கொஞ்சம் வாய் விட்டு பேசுங்க. பாருங்கள், இப்போ நம்ம போட்டோம். கரலிக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் காஞ்சவொடனே லைட்டாக அப்படியே கொஞ்சம் முருகலாக இருக்கும். கொஞ்சம் சுடு பச்சை தண்ணியில் குளிச்சிட வேண்டாம், கொஞ்சம் சுடு தண்ணியில் கொஞ்சம் மெது வெது வெதுனோ இல்லை கொஞ்சம் நல்லா பொறுக்கிற மாதிரி நல்லா குளிச்சிக்கோங்க. ஒரு நல்ல ரிசல்ட் தரும். அந்த பொடுகு dandruff வர பிரச்சனையே வராது. முடி கொட்டுறது கொஞ்சம் நின்றும். இந்த பூண்டு நல்ல ரிசல்ட் தருங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.